நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஓடிஐ போட்டிகளில் ஐசிசி தரவரிசை முதல் பத்து இடங்களை பிடித்த எந்தெந்த அணிகள்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பத்தாம் இடத்துல பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் டீம் இருக்கிறாங்க. டோட்டல் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொரு மேட்சஸ் விளாண்டுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஒன்பதாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் டீம் இருக்கிறாங்க. டோட்டல் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா முப்பது மேட்சஸ் விளாண்டுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. எட்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் டீம் இருக்கிறாங்க. டோட்டல் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு மேட்சஸ் விளாண்டுருக்குறாங்க. நாலாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஏழாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா டீம் இருக்குது. டோட்டல் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு மேட்சஸ் விளாண்டுருக்குறாங்க. நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஆறாவது இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து டீம் இருக்குது. டோட்டல் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொரு மேட்சஸ் விளாண்டுருக்குறாங்க. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. அஞ்சாவது இடத்துல பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து டீம் இருக்குது. டோட்டல் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு மேட்சஸ் விளாண்டுருக்குறாங்க. நாலாயிரத்தி எழுநூற்றி எட்டு பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. நாலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் டீம் இருக்குது. டோட்டல் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு மேட்சஸ் விளாண்டுருக்குறாங்க. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பாயிண்ட்ஸ் எடுத்துருக்காங்க. மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா டீம் இருக்குது. டோட்டல் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு மேட்சஸ் விளாண்டுருக்குறாங்க. நாலாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா டீம் இருக்குது. டோட்டல் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு மேட்சஸ் விளாண்டுருக்குறாங்க. நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஒன்றாவது இடத்துல பார்த்தீங்கன்னா இந்தியா டீம் இருக்குது. டோட்டல் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு மேட்சஸ் விளாண்டுருக்குறாங்க. ஏழாயிரத்தி இருபது பாயிண்ட்ஸ் எடுத்துருக்குறாங்க.